வெங்கடேசன் என்கிற ஆகு அதியமான் மீண்டும் நமது விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலேயே இணைந்து பணியாற்ற மனமு வந்து இசைவு தெரிவித்து தற்போது என்னை நேரிலே வந்து சந்தித்தார் அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் நம்முடைய கட்சியின் முன்னணி தோழர்கள் ஒருவர் மூத்த தோழர்கள் ஒருவர் கடுமையான நெருக்கடிகளை கடலூர் மாவட்டத்தில் நாம் சந்தித்த காலத்தில் கடலூர் மாவட்டத்தின் மேற்கு பகுதிகளில் அவர் மூத்த தோழர்களோடு இளம் வயதிலேயே களமாடியவர் பல வழக்குகளை சந்தித்தவர் அவருடைய நீண்ட நாள் கனவு மாவட்ட செயலாளர் ஆக வேண்டும் என்பதுதான் கடந்த முறை அவருக்கு அந்த வாய்ப்பை வழங்க இயலாமல் போய்விட்டது இந்த முறை கட்டாயம் அவருக்கு வழங்கப்படும் என்ற ஒரு நிலை இருந்தது அவரும் நம்பிக்கையோடு இருந்தார் தவிர்க்க முடியாத காரணங்களால் அந்த வாய்ப்பை அவருக்கு வழங்க இயலாமல் போய்விட்டது என்றாலும் கூட அவருக்கு மண்டல துணை செயலாளர் பொறுப்பை நாம் வழங்கினோம் எனினும் அவருடைய நீண்ட நாள் கனவு நடவாகவில்லையே என்கிற கவலையால் வழியால் கட்சியிலிருந்து வெளியேறுகிற ஒரு அவர் எடுக்க நேர்ந்தது ஆனாலும் கூட அவருக்கு அது ஒரு நெருடலை தந்த நிலையில் இந்த இயக்கத்திலேயே இறுதி வரையில் இறுதி மூச்சு வரையில் நான் பணியாற்ற விரும்புகிறேன் ஆகவே மறுபடியும் என்னை அதிகாரபூர்வமாக இந்த இயக்கத்தில் இணைத்துக் கொள்கிறேன் என்று இன்றைக்கு சென்னைக்கு நேரிலே வந்து என்னை சந்தித்த நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து வரவேற்கிறேன் வாழ்த்துக்கள் விடுதலை சிறுத்தை காலத்திலிருந்து நான் எழுச்சி தமிழர் தம்பியாக நமது கட்சியில் கணக்கணியாற்றினேன் நான் தலைவர் அவர்கள் நெய்வேலி சட்டமன்ற தொகுதிக்கு மாவட்ட செயலாளர் பொறுப்பிற்கு அனுமதி கொடுத்திருந்தேன் தலைவர் என்னுடைய ஓட்டர் ஆடு ஓட்டர் கார்டு விதாசலம் புதிய இருக்கின்ற காரணத்தினால் எனக்கு வழங்க முடியாத நிலை ஏற்பட்டுவிட்டது என்று தலைவர் எனக்கு சொல்லி ஆறுதல் சொன்னார் இந்த சூழலிலும் தலைவருடைய அன்பையும் அழைப்பையும் ஏற்று தலைவர்தான் இந்த சமூகத்திற்கான அடையாளம் தலைவர்தான் இந்த சமூகத்தினுடைய விடுதலை என்று மீண்டும் ஏஜி தமிழின் பாதையில் அவருடைய தம்பியாக பயணம் செய்வேன் என்று அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி